பெருமைக்குரிய அருமை நண்பர், வேந்தர் டிவியில் பல்வேறு நிகழ்ச்சி இயக்கக்கூடிய, பல்வேறு பேச்சரங்கத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய புதுக்கோட்டை சரவணன் அவர்களுக்கு பெரிய கரகோஷம் கொடுத்து அவரை வரவேற்க வேண்டும்.
எங்கும் நிறைந்த பரம்பொருளாம் அன்னையை வணங்கி இந்த நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் மிகுந்த எழுச்சியோடும் இருபத்தி ஏழாம் ஆண்டு விழாவாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய விழா குழுவினர் அளவினருக்கும் எனது சார்பிலும் மரியாதைக்குரிய அண்ணன் மதுரை முத்து அவர்கள் சார்பில் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்து, போன வருஷம் பண்ணோம், இந்த வருஷம் திரும்ப கொடுத்துருக்காங்கன்னா போன வருஷம் ஓரளவு தான் பண்ணியிருக்கோம், இந்த வருஷம் நல்லா பண்ணட்டும் திரும்ப கொடுத்துருக்காங்க.
ஆ நல்லா போனோம், அப்போ அடுத்த வருஷம் கிடைக்கும்.
நீங்களும் ஓரளவே பண்ணுங்க.
ஆனால் ஒரே பாட்டில் ஒரு அம்மாட்டம் சாமியாட்டம் வந்துருச்சே, பரவாயில்ல.
ம், அப்படியா சார்? இந்த மைக்
இது உண்மையாக ஆடிச்சு. எங்கள் ஊரில் சோடாவுக்காக ஆடுங்க எல்லா லேடிஸும். ஆடி பார்த்துக்கிறேன், கண்ணை திறக்கும், இன்னும் வள்ளியா அவன் சோடாக்காரன் பிரசிடண்ட் எங்கடா போனா அப்படின்னு. அப்புறமேல சோடா. ஆமாம், ஆ
உண்மையிலே அந்த வகையில் விழா குழுவினர்களுக்கு மீண்டும் மீண்டும் பேர் சொன்னால் எல்லாரையுமே சொல்லலாம், எல்லாரையும் பேர் சொல்லியதாக நினைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கக்கூடிய பாலக்கோட்டு மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியின் நடுவராக வீற்றிருக்கக்கூடிய நற்றமிழ் நாயகர், தமிழனின் புகழை இன்று உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய என் நெஞ்சில் நிறைந்த அண்ணன் மரியாதைக்குரிய சன் டிவி புகழ், இனிமேல் விஜய் டிவி கலக்கப் போவது யாருடைய நடுவர் மரியாதைக்குரிய மதுரை முத்து அவர்களை அன்போடு வணங்கி, நல்லா இருக்கலானே, சேர விட மாட்டேன்ட்டாங்கண்ணே ரெண்டு வருஷமா அயோக்கிய பயலுக, அவங்கள விட வேணாம் நீங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு. சரி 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 சரி
உண்மையிலே அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி அருமையான தலைப்பு, சூப்பர் தலைப்பு கொடுத்துருக்காங்க. இன்றைய சூழலில் மனித வாழ்க்கை போராட்டமா பூந்தோட்டமா? இன்னைக்கு மனுஷன் எப்படி இருக்கான், இவ்வளவுதான் விஷயம். கல்யாணம் பண்ணாதவனுக்கு பூரா பூந்தோட்டம் தான். என்னை மாதிரி கல்யாணம் பண்ற ரெண்டு தடவை பண்ண ஆளுகளுக்கு தான் இருக்கிற பிரச்சனை தெரியும் எல்லாருக்கும். ஏன்னா இன்னைக்கு காலம் மாறிடுச்சு, மனுஷன் மாறிட்டான். அண்ணன் ஏற்கனவே கேட்டிருப்பிய, அதே தான் அப்படியே பேசுவேன், நீங்க எந்த கவலையும் படாதீங்க.
ஆ சரி சரி இருக்கு. ஆ
ஏன்னா ஒரு காலத்துல சேவல் கூவுச்சுன்னா விடிஞ்சிச்சுன்னு எந்திரிச்சான். இப்ப எத்தனை மணிக்கு சேவல் கூவுது பாலக்கோட்டுல? பகல் பத்து மணி கூவுது, மத்தியானம் ரெண்டு மணி கூவுது, சாயந்தரம் அஞ்சு மணி, நைட்டு ஒன்பது மணிக்கு செம்பருத்தி சீரியல் போடும்போது கூவுது. கூவ வேண்டிய விடிய காலம் அது குப்புற அடிச்சு தூங்குது. மனுஷன் எந்திரிச்சு திகு திகு திகுன்னு போயிட்டு இருக்கான். பைபாஸ்ல வாக்கிங் போறான், போய்கிட்டே இருக்கான். டாக்டர் சொன்னார், ஒரு மாசம் கழிச்சு வந்து பாடுறா, டெய்லி வாக்கிங் போ, கரெக்டா ஒரு மாசத்துல வந்து பாருன்னு. ஒரு மாசம் கழிச்சு இவன் வரல, டாக்டர் போன் பண்ணிட்டார், தம்பி மகாராசா எங்கடா இருக்கான்னு இவர் சொல்லியிருக்காரு. சார் நாங்க பள்ளிகொண்டா டோல்கேட் தாண்டி நிக்கிறேன் சார். அங்கே ஏன்டா போனேன், நீங்க தானே சார் டெய்லி நடக்க சொன்னீங்க. இவன் நடந்து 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 போயிட்டாங்க ஆள் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர். ஏன்னா மனித வாழ்க்கை காலையில எந்திரிச்ச உடனே போராட்டத்துல ஆரம்பிச்சிருது. அவங்களுக்கு வந்து பூந்தோட்டமா தான் இருக்கலாம். அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
ம் இப்போ பேசாது, ஏன்னா லிப்ஸ்டிக் அழிஞ்சு வரும்ன்றக்காக.
நல்லா இருக்கீங்களா?
அதுவும் ஒரு போராட்டம் தான். நான் வந்ததுலேருந்து பேசினேன், நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், ஒட்டுனா லிப்ஸ்டிக் போய் பாருங்க, நிலவரத்தை பாருங்க.
உண்மையிலே சார் இந்த மேடையில பாத்தீங்களா மூன்று தேவிகள் இந்த அம்மனுக்காக வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஆஹா
என் சகோதரி கோச்சுக்காதீங்க, ஏன்னா மூன்று தேவிகள் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ கொலை மகள், கொலை.
அலை மகள், உண்மையிலே வணக்கம்மா என் அன்பு தங்கை. மலை மகள், மலை மாதிரியே இருக்க. இந்த கடைசியில பாருங்க இங்க கலை மகள்.
ஆஹா
மூன்று தேவி எப்படி உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா சார்?
ஆ
மூதேவியா வந்து இப்படி உட்கார்ந்துருக்கீங்களாமா?
ஆமாம்.
என்ன வரும் இப்படி தலையை விரிச்சு போட்டு வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்க இங்க? பாலக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல பலாச்சொல் வாங்கி சாப்பிட்டு போலான்னு வந்தீங்களா? காதுல பாத்துங்க சார், தேர்ல போடுறதெல்லாம் காதுல எடுத்து போட்டு வச்சிருக்கு.
ஆ
உனக்குன்னா காது இறங்கிருமா இந்த லெவல்லே போனீன்னா?
இருபத்தோரு வயசுல இப்படி காது இறங்குச்சுன்னா அப்புறம் எங்க கிளவி வேறு ஆயிருவேன் இருபத்தஞ்சு வயசுல.
ஆ, ஆ.
உங்களுக்கு பூந்தோட்டமா தாங்க இருக்கு வாழ்க்கை சார். இப்ப சாயந்தரம் வந்தா சார், நீங்க வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டேன் சார்.
ம், ம்.
பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்குனேன், ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் வந்தார். ஐயா சாமி பதினோரு ரூபா தர்மம் பண்ணுங்க சாமி. ஏன் ஒரு பத்து ரூபா கேளு, நான் இதுல நான் பதினோரு ரூபா கேட்கிறேன். இல்ல சார் பத்து ரூபா தர்மம், ஒரு ரூபா சிஹெச்டி சார், நாட்டோட நிலைமை அந்த மாதிரி இருக்கு சார் அப்படிங்கிற ஆள். அப்ப மனுஷ வாழ்க்கை எங்கே போராட்டம் ஆயிருச்சு பாருங்க சார். எங்கே போனாலும் பிரச்சனைங்க. ஐயாயிரம் கோடி வச்சிருக்கவனும் பிரச்சனைங்கிறான், அன்றாடம் நூறு நாள் வேலைக்கு போறவனும் பிரச்சனைங்கிறான், அங்கே அங்கேயும் பிரச்சனை, ஐயாயிரம் கோடி இருக்கவனும் பிரச்சனை. அவங்களுக்கு இருக்கும்போது எங்க மூணு பேருக்கு இருக்காதா சார்? யோசிச்சு பாருங்க.
அதான் எனக்கு தெரிஞ்சு உலக பிரச்சனை உங்க ரெண்டு பேர்ட்டு தான் இருக்கும் போல தெரியுது.
எங்க
ஏன்னா அப்படியே தான் இருக்காரு. நான் ஒரு நான் ஒரு அஞ்சு ஜோக் அடிச்சுட்டு அவரை பார்த்தேன் அப்படின்னு. ஆமா, ஆ, எல்லாம் எல்லாமே அவங்களுக்கு அவங்க விரக்தி.
அன்பண்ண அன்பண்ண இல்ல சார், ஊருக்கு போய்
ஏய், ஏன்னா நம்ம இந்த நினைக்கிறோம், அவங்க என்ன நினைக்கிறாங்க, எத்தனை மணிக்கு முடியுமோ பஸ் எத்தனை மணிக்கோ, இவங்க வாட்டுக்கு ஆனை ஜோக்கு குதிரை ஜோக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் டென்ஷன். ஆ
இல்ல சார், உண்மையிலே இன்னைக்கு எவ்வளவு போராட்டத்துல நான் இருக்கேன்னு சொல்றேன் சார். இப்ப எங்கே போனாலும் பாருங்க, பகுத்த கலக்குது சார்.
ம்
முந்தானதுல நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்.
ம் ஒரு ஒருவேளை இந்த டீயை தான் குடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பத்து ரூபா காசை கொடுத்துட்டு உள்ள போயிட்டாங்க பாத்ரூமுக்குள்ள.
ம்
உள்ள போயிட்டு திரும்ப வந்து அவன்கிட்ட பேலன்ஸ் அஞ்சு ரூபா குடுறான்னு. அவன் சொன்னா, சில்லறை இல்ல சார், காலையில நாலு மணிக்கு வேணா இன்னொரு தடவை போயிட்டு வாங்கன்னா. ஏண்டா காலையில நாலு மணிக்கு நான் ரத்தம் வந்தியாட எடுக்க முடியும் பஸ் ஸ்டாண்ட்ல, நீனே டிப்ஸா வச்சுக்கடான்னு வந்துட்டேன். கக்கூசிக்கே டிப்ஸ் கொடுத்தாலும் நான் தான். அண்ணா எங்கே போடணும் நீங்க மட்டும் கேளுங்க, ஏன்னா உங்களுக்கு கேட்கறதுக்கு தெரியும்.
ஆ ஆ
ஏன்னா மறுநாள் sir Coimbatore bus stand sir பளிங்கு தர பல பலன்னு இருந்துச்சு சார், சோறு போட்டு சாப்பிடலாம், அவ்வளவு பிரமாதமான கக்கூஸ்.
சரி. ஆ
அங்க என்னை முதல் நாள் ஏமாத்திருக்கான்னு மறுநாள் அஞ்சு ரூபா சில்லறை எடுத்து கொடுத்தேன். அந்த கான்ட்ராக்ட் சொன்னாரு, சார் இந்திய சட்டத்திட்டம் உங்களுக்கு தெரியாதா, அஞ்சு ரூபா மட்டும் இருந்தா பத்தாரு, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தா தான் உள்ள போக முடியும்னா. யோ என்னையா இருக்கு, அநியாயமா இருக்கு, ஆகி போறதுக்கெல்லாம் ஆதார் கார்டு கேட்கறான் அப்படின்னு.
ம்
அப்படி ஆயிருச்சு சார், நாங்க வந்து செப்டி டேங்கோட கனெக்ட் பண்ணிருக்கோம், நீங்க இதை கொடுத்துட்டு உள்ள போய் உங்க நம்பரை போட்டா தான் சார் கதவு திறக்கும், தண்ணி வரும் அப்படின்ட்டா.
ம்
வெளியில வந்தோம்னா மேற்கொண்டு ரெண்டு ரூபா கேட்கறான். ஏன் சார்? இல்ல சார் குறிப்பிட்ட எடைக்கு மேல நீங்க இறக்கிட்டீங்க, இனிமே வழி இல்ல, ரெண்டு ரூபா கொடுக்குறேன். இதெல்லாம் எப்படிடா பாத்தீங்கன்னா நாங்க சிசிடிவில எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்ங்கிறான். ஏன்டா சிசிடிவில இதெல்லாம் வாட்ச் பண்ணுவாங்க சார், பாக்குறதானே சார் இதுல என்ன இருக்கு அப்படின்ட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய எங்களுக்கு இந்த போராட்ட வாழ்க்கை, அவங்களுக்கு இது மாதிரி போராட்டம் ஏதாச்சும் இருக்கா சார் சொல்லுங்க? உண்மையிலே சார் இன்னைக்கு ஒரு மனுஷனுடைய பேச்சு தான் மனுஷனை கொல்லுங்கிறான். சமீபத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு மாமா கோஜிக்காதிய. அந்த உள்ளாட்சி தேர்தல் எங்க சொந்த சித்தப்பா நின்னார் சார்.
ம் ம் பேரு
அவர் பேரே சொல்ல வேணாம், அவர் பேரே சொல்ல வேணாம், ஆனா ஜெயிச்சிருவார்.
ஆ ஆ
அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் தோத்து போயிட்டார்.
ஏன், எதனால?
இந்த மைக் செட் இதே மாதிரி மைக் செட் இவர் இல்ல, இவர் சூப்பர் மனுஷன்.
ஆ ம் ஆ
இதே மாதிரி மைக் செட்டுக்காரன் டாக்ஸில ஆரன் கட்டி அனௌன்ஸ் பண்ணி போயிருக்கான். கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரர், வெள்ளை உள்ளம் கொண்ட நல்லவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அண்ணன் அவர்களுக்கு வாக்களியுங்கள், அண்ணன் அவர்களுக்கு வாக்களியுங்கள் சொன்னானே தவிர அண்ணன் யாருங்கிறத சொல்லல. பேரை அண்ணனுக்கு என்ன சிது சின்ன ஒதுக்குனாங்கிறே சொல்லல. எங்க ஊரு சுடுகாட்டு பக்கம் போய் சொல்லிட்டு போயிருக்கான், அண்ணன் வெள்ளச்சாமி அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் புடலங்கா சின்னத்திலே வாக்களியுங்கள். ஏண்டா புணமான எந்திரிச்சு வந்து ஓட்டு போட போது ஐயோ வாழ்க்கையை பத்தியலா சார். இப்படிப்பட்ட வாழ்க்கை உண்மையிலேயே எங்களுக்கு போராட்டமா தான் சார் இருக்கு. அதுலயும் அதுலயும் குறிப்பா நானா ஒரு தடவை கல்யாண நாள் சார், ஐயா அந்த கொடுமை வேற சார்.
ம் அப்படி அந்த குடும்பம் வரியா? அடாடா.
உண்மையிலே நான் அந்த கல்யாணத்துல உண்மையிலே சொல்றேன், எங்க ஊர்ல அவசர அவசரமா ஐயர் கல்யாணம் பண்ணாரு போன வாரம்.
புகையை போட்டு குச்சியை போட்டு நெய்யை ஊத்தி விட்டு புகை மூட்டமாயிருச்சு. மாப்பிள்ளை இப்பொழுது தாலி கட்டுவார்னார். மாப்பிள்ளை கண்ணை கசக்கிட்டே பொண்ணு கழுத்துல கட்டுறதுக்கு போல பொண்ணு சின்னத்தா பக்கத்துல உட்காந்து அது கழுத்துல கட்டிவிட்டான். ஐயோ ஏன்டா சனியை முடிச்சவனே இதுவே கட்ட தெரியல, நீ ஏன்டா இப்படி பண்ற, நான் மறுபடியும் புகையை கலக்கிறேன் அவுத்துட்டு கட்டுறானாரு. மறுபடியும் புகையை கலப்பினாரு. அப்படியே மெதுவா மாப்பிள்ளைக்காரன் தவந்து போய் சின்ன மாமியா மடியில உட்காந்து கலட்ட போறான். அந்த அம்மா சொன்னிச்சு, இங்க இருங்கப்பா, அதெல்லாம் கட்டினது கட்டினதான், அது வாட்டுக்கார கட்டணும், நீங்க பேசாம இருக்கன்னு. புருஷங்காரன் பொருடியில் அடிச்சு, ஏண்டி என்னடி வர்றேன் போற பூரா கட்டிக்கிட்டு இருக்கான், தலையை குனிஞ்சு குனிஞ்சுக்கிட்டு இருக்க, நான் கட்டினது எங்கடினே, அதை கடைஞ்சிட்டு தான் காலையில அரைக்கல அரிசி வாங்கிட்டு வந்தேன் இருக்கு அந்த பொம்பளை. அப்ப கல்யாண வாழ்க்கையில இருந்தே பிரச்சனை ஆரம்பங்க. வளைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன், தேடி விலங்கெடுத்து கையில கொண்டு நானே தான் பூட்டிக்கிட்டேன். வாசல் இல்ல வழியும் இல்ல வழக்கு இன்னும் முடியவில்லை, வேணானே கல்யாணம் ஆமானே ஆமானே நான் போறேன் சன்னியாசம் வேணானே வேணான், நீ விடுடா இதத்தான் குடிடா, ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ள இப்போ விழுந்தேன் பாருக்குள்ள, அப்போ இருந்தேன் தேருக்குள்ள இப்போ விழுந்தேன் பாருக்குள்ள, ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி. எவ்வளவு வாழ்க்கை போராட்டம் பாருங்க. இன்னைக்கு நான் நம்ம ஊர்ல சொல்றேங்க, யாராச்சும் பையன் நம்ம வீட்டுல எட்டு மணி எட்டரை மணிக்குனா போர்வையை போத்திக்கிட்டு தூங்குறான்னா தம்பி பத்தாவது பரிசு எழுதிட்டு இருந்து அசதியில தூங்குறான்னு யாரும் நினைச்சிடாதீங்க. அவன் பூரா எஸ்எம்எஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் உள்ள உட்காந்து வாட்ஸ்அப்ல போர்வையை தூக்கிட்டு அவனை விளக்கமாத்து கட்டையை கொண்டு வெளுத்த ஆரம்பிச்சிருக்கு. அப்பதான் சரியா வராம. இது மாதிரி தான் சார் எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பையன் படுத்து கிடந்தான்.
ஆ, ஆ.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு போர்வையை போத்திக்கிட்டு அந்த
அவன் போரே பத்தி பன்னெண்டு மணிக்கு படுத்து நீங்க எப்படி பார்த்தீங்க?
தகவல் சார் எல்லாமே அவங்க அப்பா சொன்னது சார்.
ஆ சரி சரி.
பக்கத்துல படுத்துக்கிட்டு போன்ல பேசியிருக்கான்.
ஆ ஆ ம் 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 சரி ஆ ஆ
இங்க எங்க அந்த பிள்ளைக்கு போன் பண்ணி, ஹலோ சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டியா? அவங்க உடனே சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட? நான் பூரி சாப்பிட்டேன். அது பரதேசி பழைய சோறுதுன்னு இருக்கும் அங்கிருந்து.
ம்
நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இவன் உடனே நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். இவன் ரவை உப்புமா. இவங்க இருந்து அப்புறம் வேற ஒண்ணும் இல்லையா? மணி பன்னெண்டாச்சு, வேற ஒண்ணும் இல்லையா? வேற ஒண்ணும் இல்லைன்னா குருண மருந்து இருக்கு குடிக்கிறியா?
ம்
பாலிடால் இருக்கு கலக்கி சாப்பிட்றியா? இல்ல வெள்ளைச்சாமி பட்டி பண்ண வைக்கிறாப்புல போய் பாக்குறியா? ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு.
ம்
பன்னெண்டு மணி பன்னெண்டரை கேட்டிருக்கா சார், எனக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு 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 உச்சா கொடுவேன் அப்படின்னு.
ஆ ஆ
டேய் என்ன ஒரே ஒரு உம்மா கொடுவேன் அப்படின்னு இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ பரவாயில்ல, எல்லாரும் ஒன்றா ஒன்று தான்ப்பா.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சார், ஒரே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எனக்கு தெரியாது, இப்பதான் முயற்சி பண்றேன்.
ம் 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 ஆ ம் இதெல்லாம் கரெக்டாக மைனூட்டாக சொல்கிற பார்த்தா ஏதோ நீங்கள் செஞ்ச மாதிரில எனக்கு தெரியுது.
ஆமா, அவன் உடனே அந்த பொண்ணு அங்கிருந்து அப்படின்னு இருக்கு, இவன் இங்க இருந்து போர் வைக்கல அப்படின்னு இருக்கான். பக்கத்து பூரா சொல்றேன் சார் ஃபைனலா.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் அது மாதிரி இருக்கு.
இவன் இங்க இருந்து அப்படின்னு இருக்கான்.
ஆ அவரும்
பக்கத்துல அவங்க அப்பா படுத்திருந்தவர் ஏதோ செவுத்துல பள்ளி சகுனம் சொல்லுதுன்னு அவரு அப்படின்னு இருக்காரு. இவன் அவங்க அப்பா விடிய காலம் அவங்க அம்மா எந்திரிச்சு, எங்க நம்ம விடிய விடிய நம்ம வீட்டுல ரெண்டு பள்ளி நல்ல சகுனமா சொல்லுது, ஏதோ நம்ம வீட்டுக்கு நல்லது பிறக்க போதுங்க அப்படின்னு இருக்கு. கரெக்டா ஏழு மாத்தையில அந்த பிள்ளைக்கு பிறந்துருச்சு ரெட்டை பிள்ளை. என்ன பண்ண சொல்றிய, நார்மலான்னு கேக்குறீங்களா? இதெல்லாமாங்க நான் சொல்ல முடியும்? பாக்கியத்தான் அவர் சொல்லிட்டார்ல, நான் என்ன பண்ண இப்பதான் முயற்சி பண்றேன்.
ம் ம்
ஏன்னா ஆரம்பத்துல செல்லு வந்ததுல இருந்தே போராட்டம் தான் சார்.
அதில் செல்லில் நல்ல விஷயத்தை பேசலாம். சில நேரம் என்ன ஆகி போகுதுன்னா, ஒரு போன், ஹலோ நேர பெட்ரூமுக்கு போ, போயிட்டேன்.
ஹலோ, ஆ போயிட்டு
அங்குள்ள ட்ராவை இழு, இழுத்துட்டேன்.
இழுத்துட்டு எடுத்துட்டேன்.
துப்பாக்கி எடு, எடுத்துட்டேன். பெட்டில் படுத்திருக்கான், ஆமாம் சுடு, சுட்டுட்டேன்.
ஏ
தோலில் தூக்கி போடு, போட்டேன். கொல்லப்பக்கவா வந்துட்டேன். அங்கே இருக்க கிணத்துல போடு, கிணறு இல்லையே, சாரி ராங் நம்பர். ஒரு கொலை நடந்திருக்குங்க ஒரு ராங் நம்பரில். பரவாயில்ல, சிரிக்காமல் போயிருங்களே பயத்திலே சொன்னேன். ஏன்னா எங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறோம், ட்ரு ட்ருலாம் சொல்லி ஆரம்பிக்கிறோம், கடைசியில் அப்படியானா போச்சு. ம்
சார் உண்மையிலே நானா பெரிய குடும்பத்தை சேர்ந்தாள் சார்.
ஆ ஆ சரி, அப்போ நாங்கள் பேத்துற குடும்பத்தை சேர்ந்தாளா?
எங்க அண்ணன் தம்பி மொத்தம் நாலு பேர் சார். ஒரு என்ன ஒரு குண்டு பல்புனால எங்க குடும்பத்துல போராட்டமா இருக்கு சார்.
ஆ ஆ ஆ
அந்த பஞ்சாயத்து உங்க தலைமையில நீங்க தீர்த்து வைங்க.
சரி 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 சரி
உண்மையிலே ஒரு சின்ன குண்டு பல்புனால எங்க வீட்டுல பிரச்சனைங்க. நாங்க நாலு பேர் அண்ணன் தம்பி. எங்க அப்பா என்ன நினைச்சாரு, நாலு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு எங்க வீட்டுல ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சென்டுல நாலு பேருக்கு வரிசையா வீடு கட்டி கொடுத்தாரு.
ஆ ஆ
அவரோட கெட்ட நேரம் பாருங்க, கக்கூசு கட்ட பணம் இல்லாம போச்சு. அதனால என்ன பண்ணாரு, இந்த நாலு வீட்டுக்கு சேர்த்து மொத்தமா அவுட்டர்ல ஒரே ஒரு கக்கூசை கட்டினார்.
ம்
இந்த நாலு வீட்டை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு பேரும் அந்த ஒரே கக்கூசுல தான் போறோம் வாரோம் போறோம் வாரோம் இப்படி போய்கிட்டே இருக்கு சார்.
ம் ம்
அதுல மாட்டியிருந்த ஒத்த குண்டு பழுப்பு போன வாரம் பீஸா போச்சு.
ம்
எங்க அண்ணன் போய் கேட்டிருக்காங்க, அண்ணன் பொண்டாட்டிட்டு அடி அடியே பழுப்பு பீஸா போச்சு, ஒரு பத்து ரூபா உருளி வாங்கி போடணும்னு. அதுக்கு எங்க அண்ணன் பொண்டாட்டி சொல்லியிருக்கு, உன் தம்பி எல்லாம் தடிமாடு மாதிரி இருக்காங்க, அவங்க வாங்கி போடுவாங்க, நீ பகல்லே போயிட்டு பகல்லே வான்னு இருக்கான். எங்க ஆளும் நைட்டு பூரா அடக்கிட்டு பகல்லே போயிட்டு பகல்லே வந்திருக்கான் ஆள். எங்க ரெண்டாவது அண்ணன் போய் கேட்டிருக்கான், அடி அடி ஒரு பத்து ரூபா குரு, யா நீ தான் பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியார போற, அங்கேதான் கக்கூசு நீட்டா இருக்குல்ல, அங்க போயான்ட்டா அவனும் பள்ளிக்கூடத்திலே போறாங்க ஆளு. நான் போய் கேட்டேன் சார், ஏன் பொண்டாட்டிட்டேன், அடி அடி ஒரு பத்து ரூபா பழுப்பு வாங்கி குடி, இந்த பாத்ரூமுக்கு மாட்டணும்னு.
ஆ
நீ பட்டிமன்றம் தானே போற, அங்கே நீ போயிரு, அங்கேயே போயிட்டு அங்கேயே வேணாம். நான் இப்ப கூட இப்ப மயூரா லாட்ஜில் தான் போயிட்டு வந்தேன் சார்.
ஆ இப்போ பட்டிமன்றம் பல்பு வாங்குறக்கா நடத்துகிறான்.
உண்மையே சொல்றேன் நான். இந்த சார் இந்த போராட்டம் மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா அப்படியே என் மேல ரொம்ப வருத்தப்படுவீங்க சார்.
சரி சரி. ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ
தம்பி நீ இவ்வளவு சிரமத்துல இருக்கியாடான்னு கேட்பீங்க. உண்மையிலே பாருங்க, இதோட நல்ல நேரம் முந்தா நாள் நான் போய் அந்த பாத்ரூம்ல உட்காந்துருந்தேன் சார். இருட்டுக்குள்ள எங்க அத்தா எங்க அண்ணன் ஒய்ஃப் வந்து கதவை திறந்துச்சு, ஐயோ நீங்களான்ட்டு ஓடிருச்சு. இப்ப எங்க அண்ணன் அந்த வீட்டை பாத்ரூமை சுத்தி இருபத்தஞ்சு பல்பு போட்டு விட்டுருக்கான். அப்படியே பல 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 பழங்குது. ஐயங்கார் பேக்கரியை பார்த்த மாதிரி இருக்கு. அதுல இடையில ஒரு சுத்துற லைஃப் போட்டு விட்டுருக்காங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டா தெரியுது, கப்பு ரெண்டா தெரியுது, பாக்ஸ் ரெண்டா தெரியுது, எல்லாம் ரெண்டா தெரியுது. எங்க வீடு பைபாஸ்ல இருக்கு, ராமேஸ்வரம் பைபாஸ்ல. அன்னைக்கு பஸ் நிப்பாட்டிட்டு கேட்கறான், சார் ஐயங்கார் பேக்கரியா புட்டிங் கேக் கிடைக்குமா அப்படின்னா, எல்லாம் உள்ள போயிருச்சுடா போய் தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு நான் புறப்பட்டு வந்திருக்கேன்னா, இப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி சார் போராட்டமா இருக்க முடியும் சொல்லுங்களே.
ஆ
இதைத்தான் அன்னைக்கே சொன்னா, வாழ்க்கை எவ்வளவு பிரச்சனை தெரியுமா சார். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா? பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
சார், நாட்டுல மிகப்பெரிய அக்கிரமம் நடக்குது, அதை சொல்லிட்டு நான் உட்காந்துறேன் சார்.
ஆ
உண்மையில நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக பதினெட்டாயிரம் ரூபாய் நிதி உதவி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல கொடுக்குறாங்களா இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச உண்மைதானே சார்?
ம் ஆமா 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 ஆமா.
கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்கக்கூடிய அந்த அரசாங்கம், பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து அதற்கு அடிப்படை காரணமாக இரவும் பகலும் பாடுபட்டானே ஆம்பளையாளுக்கு அவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பத்து ரூபா காசு கொடுத்திருப்பேலா? நான் கேட்கிறேன் அந்த மேடையில, இந்தாடா மாப்பிள்ள சபாசரா வெறி விட்டுறா, ஒரு கோல்டு ஃபில்டர் பத்த வச்சுட்டு வாடா, ஓரமா ஓடுறா.
ஆ அவன் அவன் தானே ப்ரொடியூசரு.
அவன் தானே சார் காரணம்.
ப்ரொடியூசருக்கே அமௌண்ட் கொடுக்கலாம், அப்புறம் அடுத்த படத்தை எப்படி எடுப்பேன்?
யோசிச்சு பாருங்க சார்.
அப்புறம் திருட்டு விசில வெளியிட்டுருவான்னு சொல்லிக்குவேன். ஆமா
இதே மாதிரி சேர்ல அந்த பொண்ணை உட்கார வச்சு கை நிறைய வளையல் போட்டுங்க, புது பட்டு புடவை கட்டி கன்னத்துல சந்தனம் தடவி அந்த பொண்ணு கையில ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சு கொடுக்கக்கூடிய அந்த தமிழ் சமுதாயம், அதற்காக அரும்பாடு மட்ட என் பங்காளிக்கு ஒரு நூத்தி பத்து ரூபா காசை கொடுத்து இந்தாடா மாப்பிள போடா, ஒரு டே நைட் ஒரு கட்டி சாப்பிட்டு வாடா, நல்லா இருடா வாழ்க்கையில போடா, அடுத்ததுக்கு ரெடி பண்றா அப்படின்னு சொல்லலாமா?
சார்,
சொல்லக்கூடாது சார். எதையுமே சொல்லாம எப்படி சார் இந்த வாழ்க்கை பூந்தோட்டமா இருக்க முடியும் சொல்லுங்க சார் நீங்களே.
அங்க ஒரு ஆள் எந்திரிச்சு கிளம்பிட்டார் அவங்க மாமனார் வீட்டுக்கு. ஆமாய்யா, இது இவ்வளவு நாள் எனக்கு தெரியாம போச்சு. நேரம் போய் ஒரு மணிக்கு தட்ட போறேன், மாமா எங்க எனக்கு காசு அப்படி.
சார் உண்மையில நானா பன்னெண்டாம் வகுப்புல ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தாறு மார்க் எடுத்தேன் சார். நான் முதல் மார்க் சார் தமிழ்நாட்டில்.
எல்லா படத்தையும் சேர்த்தா? ஓ ஓ சரி சரி,
பன்னிரெண்டாம் வகுப்புல ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தாறு மார்க் எடுத்தாங்க. நான் உண்மையில பெருமையா சொல்றேன் நம்ம மேடையில் உண்மையில உண்மை சார். தினத்தந்தியோட முதல் பரிசு எனக்கு கிடைக்க வேண்டியது. எங்க எச்எம் ஆமா எச்எம் போய் கேட்டேன், என்ன சார் நான் தானே முதல் பரிசு, எனக்கு ஏன் பரிசு கிடைக்கலன்னு.
கிடைக்க வேண்டியது.
அவர் சொன்னாரு, தம்பி நல்லா தெரியாது, செருப்பு வெளியில கிடக்கு ஓடிரு அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னு? ஏன்டா அது ஒரு ஆள் எடுக்கணும்டா, நீனும் உன் ஃப்ரெண்டு மகாராஜா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தா எப்படிரா பரிசு கொடுப்பாங்க, சரியும் பிடிச்சவனே ஓடுறான்ட்டாங்க. நான் ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் என்னென்னமோ பண்ணிட்டு தராங்களே, நாங்க இதை பண்ணக்கூடாதா சார் கேட்டேன் சார். அடிக்க வராங்க சார்.
ஆனா அது இப்படி இருந்தா கூட இந்த அணியில பரவாயில்ல.
ஆ
அன்னபாரதி அவர்கள் நூறு மார்க்.
நூறா?
ஆமா, அவங்க அம்மா ஆழத்து தட்டோட நின்றுச்சு.
ஆஹா
மார்க் ஷீட்டை வாங்கி பார்த்தோன்னா தெரிஞ்சு அஞ்சு பாடத்தையும் சேர்த்து ஆழத்தி தட்டை போட்டு விளக்கமாறு எடுத்திருக்கு. ம்
சார், உண்மையிலே எங்க ஊர்ல ஓட்டுக்கு காசு வாங்காத, கை நீட்டி காசு வாங்காத ஒரு ஆள் நான் தான் சார். உண்மையில எனக்காக ஒரே ஒரு தடவை கை இல்ல சார், சத்தியமாங்க.
ஆஹா, ஏன் ஏன் கவர்ல தான் வாங்கினீங்களா? ஆ ஆ
விடிய காலம் நாலு மணிக்கு காசு கொண்டாடுறதுக்கு வந்தாங்க. ஹலோ சரவணன் சன்னா பழனி, நான் தான் சார், நான் தான் சார் ஓட்டுக்கு காசு கொடுக்கணும்.
யார்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்கக்கூடாதுன்னு எங்க அப்பா என்னை வளர்த்திருக்காரு. இந்திய தேசத்தினுடைய குடிமகன். யார்கிட்டையும் ஓட்டுக்கு கை நீட்டி பத்து பைசா வாங்க மாட்டேன். வீட்டை விட்டு வெளியில போயா போகும்போது அந்த ஈபி பெட்டிக்கிட்ட வச்சுட்டு போயா அப்படின்னு நான் உண்மையில. ஏன்னா கை நீட்டி வாங்கினா அந்த தேசம் என்னை குறை சொல்லும் சார்.
ஆ, இதுதான் சனியனை தூக்கி பனியனுக்குள்ள போட்ட கதை.
யோசிச்சு பாருங்க சார்,
ம்.
யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இவங்களுக்கு எது சார் சந்தோஷம் நினைக்கிறாங்க?
ஆ.
நாயின்னு ஒரு சீரியல் போடுறாங்க சார்.
ஆமா.
உங்களுக்கு தெரியும், நீங்களாம் அந்த டிவில இருக்கியா?
ஆ.
நாயி அந்த சீரியல் பேரு நாயகி.
நாயகி.
எனக்கு வாயு கொஞ்சம் குழலு சார்.
ஆ, ஆ. சரி.
அந்த சீரியல்ல பாருங்க, அந்த ஆனந்தியை கொண்டே அடைச்சு வச்சுட்டாங்க சார்.
ஆ.
அடைச்சு வச்ச இடத்துக்கிட்டே போய் அம்பிகா அப்படி நிக்குது.
ஆ.
அடைச்சு வச்ச இடம் இங்க இருக்கு. இங்க பார்க்காம பாக்கி எல்லா இடமும் பாக்குது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த பொண்டாட்டி சேர விட்டு எந்திரிச்சிட்டான்.
ம்.
பின்னாடி பாருடி, பின்னாடி இங்க பாரு, இங்க பாரு, ஐயையோ வாங்கல, ஐயையோ வாங்கல, ஐயையோ வாங்கலைன்னா ஏன் கதவை திறந்துட்டு பத்து பேர் வீட்டுக்குள்ள என்னங்க பிரச்சனை, என்னங்க பிரச்சனை? நாயகியில பிரச்சனைங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. யோசிச்சு பாருங்க. ஊர்லனா லவ் பண்ணா உடனே கண்டுபிடிச்சிடறாங்க சார்.
ம், ம்.
ஒன்னே முக்கா வருஷமா ஆதியும் பார்வதி லவ் பண்ணாங்க, யாருக்கும் பெத்த தாய்க்கு கூட தெரியல. இப்பதான் போன மாசம் கண்டுபிடிச்சிருக்காங்களே. இப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி பூந்தோட்டமான வாழ்க்கையா இருக்கும்? நடுவர்கள் தயவு செய்து யோசித்து பார்த்து எங்களுக்கு தீர்ப்பு வழங்கணும் என்பதை சொல்லி நேரத்தினுடைய அருமை கருதி என்ன நடந்தாலும் யாரும் கவலைப்படாதீங்க சார்.
ம்.
எது நடந்தாலும் எல்லாமே நிச்சயிக்கப்பட்டது. எவ்ரி திங் is fixed சொல்லிட்டான்.
இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவாகும், இதில் மரணம் என்பது செலவாகும். போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
நடுவர் அவர்களே, இந்த உலகமே உடனே ஆயிரணும். மதுரை முத்து இப்ப எப்படி விஜய் டிவி போனாரு, எப்படி சன் டிவி போனாருன்னு ஆராய்ச்சி பண்றாங்களே தவிர இந்த இடத்திற்கு வருவதற்கு மரியாதைக்குரிய மதுரை முத்து அவர்கள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் கஷ்டப்பட்டு உழைத்து தான் இந்த இடத்தை அடைந்திருக்கிறார் என்றால், இந்த மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்து தான் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால், வெற்றியை தான் சார் மனுஷன் பாக்குறான். உண்மையிலே எப்படி கஷ்டப்பட்டான், எப்படி போராடணுங்கிறத இவன் பார்க்கல. எப்படா குறுக்கு வழியில போய் ஜெயிப்போம்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் ஆளுங்க. உண்மையிலே அவர்கள் இருக்கும் வரை
பயிரை வளரும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும். விளையும் பயிரை வளரும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும். மனம் வென்றிடும் தோட்டக்காரனிடம் மிரட்டல் வார்த்தைகளாலே மனம் வரட்டு கீதமும் பாடும். விதவிதமான பொய்களை வைத்து புரட்டும் உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. அன்பு படர்ந்த கொம்பினிலே ஒரு அகந்தை குரங்கு தாவும், அதன் அழகை குலைக்கமே கொம்பும் ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். சில குணமும் இதுபோல் குறுகி போன குருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இங்கு கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் குருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. ஆ. நடுவர் அவர்களே, வாழ்க்கை இன்றைய வாழ்க்கை போராட்டம் தான் என்ற காரணம். தண்ணிக்கு எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு சார், ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சிடறேன் சார். தண்ணிக்கு எல்லாரும் கஷ்டப்படுறோம். ஒரு பையன், ஒரு சின்ன குறும்படம் ரெண்டு நிமிஷம் ஓடுது. பையன் தோல் பையன் மாட்டிக்கிட்டு போறான். அவன்கிட்ட கொஞ்சம் வாட்டர் கேன்ல தண்ணி இருக்கு, குடிச்சிடறான். வேகாத வெயில்ல நடந்து போறான். கடையில போய் தண்ணி எவ்வளவுன்னு கேட்கறான். ஒரு லிட்டர் தண்ணி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்றாங்க. இவனுக்கு அதிர்ச்சி. சார் நான் காலையில தானே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினேன், ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றீங்களே அப்படிங்கிறான். ஏடிஎம் கார்டை கொடுத்து செக் பண்ணிட்டு கடைக்காரர் சொல்றாரு, தம்பி காலையில நீங்க ஒரு லிட்டர் வாங்கிட்டீங்க, இனிமே நாளைக்கு காலையில தான் நீங்க இன்னொரு லிட்டர் தண்ணி வாங்க முடியும், அது வரைக்கும் தண்ணி வாங்க முடியாது போங்கன்றான். வேகாத வெயில்ல நடந்து போறான். தயவு செய்து என்னை பெத்த தாய்மார்கள் யாரும் முகம் சுளிக்காதீங்க. போற வழியில பொது கழிப்பிடத்தை பாக்குறான். சிறுநீர் கழிப்பிடம் இலவசம்னு போட்டிருக்கு. நேரா போறான். இவனோட சிறுநீரை இவனே பிடிக்கிறான். பக்கத்துல சிறுநீர் சுத்திகரிப்பு நிலையம், அதையும் இலவசமா கொண்டாந்துட்டாங்க. அதுல போய் சிறுநீரை கமுத்துறான். கீழே நல்ல தண்ணியா வருது மிஷின்ல இருந்து. அதை ஒரு டம்ளர் எடுத்து இப்படி குடிக்கிறான். முழிச்சு கனவுல எந்திரிக்கிறான், வேர்க்க விறுவிறுக்க. இவன் கண்டது எல்லாமே கனவு. ஐயோ ஒரு லிட்டர் தண்ணிய ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க போறோமான்னு பெரிய பதட்டத்திலே முழிச்சு எந்திரிக்கிறான். அவன் வீட்டு டேப் பைப்புல தண்ணி வழிஞ்சிட்டு இருக்கு. அந்த தண்ணியை போய் ஆஃப் பண்றான். தண்ணீரை சேமிப்போம். ரெண்டு நிமிட குறும்படம் முடிஞ்சிருது. இந்த ரெண்டு நிமிஷத்தில் இந்த தேசத்திற்கு என்ன சொல்ல வர்றாங்க? இன்னும் ஐந்து ஆண்டுகளில் பத்தாண்டுகளில் இந்தியாவில் ஒரு லிட்டர் தண்ணீரை இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய அவல நிலைக்கு நாம் எல்லாம் தள்ளப்பட போறோம். தயவு செய்து தண்ணீரை சேமியுங்கள். இந்த தண்ணீர் கிடைக்காத வரை ஒருபோதும் வாழ்க்கை பூந்தோட்டமாக அமையவே அமையாது. நீரின்றி அமையாது உலகு என்று சொல்லி, வடக்க மழை பெய்ய வருங்கிழக்கே வெள்ளம், குளத்தாங்கரையில ஆயிரத்துள்ளும், கிழக்க மழை பெய்ய கிணறெல்லாம் புது வெள்ளம், பச்சை வயக்காடு நெஞ்ச கிள்ளும், நல்ல நெல்லு கதிரடிச்சு புள்ள நெளி நெளியா கட்டு கட்டி அவ கட்டு கொண்டு போகையிலே வந்து கண்ணடி பார்த்த மக புலவே சிரிக்கணும், உலகம் செழிக்கணும், மின்னலுங்கு படபடக்க மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, குயில்கள் ஆடும் தெம்மாங்கு பாடும் மேகம் கருக்கையிலே, மயில்கள் ஆடும் சங்கீதம் பாடும் சோழ வழக்கில்லையே, மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சாரமட பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, மாறி மழை பெய்ய வேண்டும், எங்கள் மக்கள் குறையெல்லாம் தீர வேண்டும் என்று சொல்லி எந்த வகையில் பார்த்தாலும் இன்றைய மனித வாழ்க்கை போராட்டமே என்ற நல்ல தீர்ப்பை தாங்கள் வழங்குவீர்கள் என்று நம்பி, எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும், எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும், எதற்கும் துணிந்தால் தமிழ் ஆளும், நிச்சயம் ஒரு நாள் இவ்வுலகை தமிழ் ஆளும். வாய்ப்புக்கு நன்றி, நல்வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ரொம்ப அருமையா தொடங்கியிருக்காரு. ஒரு கிரிக்கெட்டுக்கு அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல பட்டிமன்றத்தில் பேசுகிறாலும் முதல்ல பேசுகிறவர் உற்சாகமாக பேசணும். நல்ல இயல்பா, நகைச்சுவைக்கு வந்து இயல்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சிலர்லாம் ஜோக் சொன்னா இரங்கல் செய்தி சொல்கிற மாதிரியே இருக்கும். பார்த்துறீங்களா? ஒருத்தன் வந்து ஒரு ஊரில் என்ன செஞ்சான், அவ்வளோதான். ரொம்ப அழகாக பாட்டு கூட பாருங்க, பழைய பாட்டாக தான். அப்போ என்ன, அன்னைக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஒரு செய்தியை சொல்லணும், ஒரு கருத்தை சொல்லணும்னா கூட பழைய பாட்டத்தை எடுக்க வேண்டியது. நல்ல பாடலோடு நல்ல செய்தியோடு. இன்னைக்கு அந்த மாதிரிலாம் முடியாது. அன்னைக்கு வந்து நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னு ஒரு டைட்டில் எம்ஜிஆர் வந்து ஒரு ஆள் சொன்னார். இப்படி தலைப்பு வைக்காங்க, நல்லதுக்கு காலம் இல்லை எம்ஜிஆரே சொல்லிட்டாரு அப்படின்னு எல்லாம் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை திருடாதேன்னு மாத்துங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் தான் அந்த டைட்டிலே வச்சார். அப்போ ஒரு தலைப்புல கூட கவனம் செலுத்துவாங்க. எல்லாமே அன்னைக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தான் போராட்டமாக போயிடுச்சு. நிதானமா இருக்கும். அன்னைக்கு ஒரு படம் படகோட்டி அப்படின்னு டைட்டில் வச்சா அந்த படத்துல கடைசி வரைக்கும் படகு தான் ஓட்டுவார். ஆனால் இன்னைக்கு படத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்காது. பார்த்தீங்களா? அந்த படகோட்டி படத்துல மீனவர்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஊர் பெரிய மிட்டா மிராஸ் நம்பியார் வீட்டுக்கு போவார் நீதி கேட்க. ஏ மக்களுக்கு நீதி வேணும், அந்த நீதிக்கு ஒரு நியாயம் வேணும். <laughs> மாணிக்கம் எங்க வந்து என்ன பேசுற? என் மக்களுக்கு அவங்க அறியாம பேசுறேன். என் மக் என்கிட்ட வந்து என்ன பத்தியா பேசுறியா? நீதியை பேச இடமா தேவை? எங்க வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். அந்த படத்தை எடுத்துட்டா டைலாக் அப்படி ஒன் பை ஒன்னா கேட்க நல்லா இருக்கும். இன்னைக்கு அப்படி பார்த்துறீங்களா? இன்னைக்கும் ஒரு ஆள் பேசுவார், ஒன்றரை மணி நேரம் ஒரு ஆட்டோ ஸ்டார்ட் பண்ற மாதிரி உங்க வாயா, அதுக்குள்ளே ஒரு மணி நேரத்தில் போயிட மாட்டானா? எல்லா விஷயமும் நல்லா இருந்தது. இன்னைக்கு தான் எங்களால் ஒரு பாத்ரூம் போக முடியலன்னு சொன்னார். பார்த்தீங்களா? ஆச்சரியமா இருக்கும். சில்லறை என்கிட்ட ஒரு ஆள் சொன்னார், சில்லறை மாத்திட்டு வாங்க, அதுக்குள்ளே நான் வேட்டியை மாத்துற மாதிரி ஆயிரும். எங்க போய் எதை மாத்தணும் ஒரு விவஸ்தை இருக்குல்ல. கேட்பாங்க, அங்கேயே கேட்பாங்க பாத்ரூம்ல, எங்க போறீங்க? மாமா வீட்டுக்கு ஒரு கேதாம் போறேன். ஓ இங்க என்னையா ஒண்ணுக்கா ரெண்டுக்கா? ரெண்டுக்கும் தாங்க அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு. சின்ன சின்ன விஷயத்துல போராடுறோம் சொன்னார். அதே போல டிவி சீரியல் வந்த மாதிரி யாருக்கு போராட்டம்? ஆண்களுக்கு தான். ஏன் தெரியுமா? அந்த விளம்பர இடைவெளியில அதுல ஒரு தோசையோ ஒரு இட்லியே கிடைக்கும். பாருங்களே, இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் சொத்துன்னு ரெண்டு இட்லி தட்டில் வந்து விழும். அது வரைக்கும் கிச்சனை பார்ப்பேன், சட்னி வெறும் இட்லி சாப்பிட்டே விக்கிட்டா, ஏம்மா தண்ணி விடுமா? அந்த அம்மா சீரியல் பார்த்து இருங்க முடியட்டு வர்றேன் அப்படின்னு. அதுக்குள்ள இருந்தாலும் முடிஞ்சிட்டேன், தூக்கிட்டு போயிட்டாங்க.
அப்ப யாருக்கு போராட்டம்? உங்களுக்கு பூந்தோட்டம் சீரியல் வந்தாங்க, யாருக்கு போராட்டம்? ஒரு விசேஷம் வருது, தீபாவளி பொங்கல் வருது, தீபாவளி வந்துட்டா பெண்களுக்கெல்லாம் பூந்தோட்டம். எங்க நகை வாங்குவோம், எங்க புடவை வாங்குவோம், ஆம்பளை திண்ணையில உட்காந்து எங்க கடனை வாங்குவோம், எங்க வட்டிக்கு வாங்குவோம். ஏன்னா ஏழு பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அந்த கோமணத்தை கட்டி குப்புறப்படுத்து கிடைக்கும். தீபாவளி அன்னைக்கு நிலைமை பாருங்க. அதையும் பாருங்க, சோக்கேஸ்ல ஏன் பூந்தோட்டம் பேசுறாங்கன்னா அவங்களுக்கானதான் வாய்ப்புகள் அதிகம். அப்படியே கடையில போய் பாருங்க, சோக்கேஸ்ல பெண்களுக்கு தான் மிட்டி புட்டி சுட்டி கட்டின்னு ஏதோ லெக்கின்ஸா, இந்த லெக்கின்ஸை பாருங்க, வெளிநாட்டுக்காரரையும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. முட்டை போண்டை வாங்கி பிச்சிருக்கேன், உள்ள முழுசா முட்டை இருந்து மிரண்டேன், எங்க சிப்பவே காணோம். அது கூட அதிசயம் கிடையாது, முட்டை போண்டாக்கெல்லாம் முழு முட்டை எப்படி. ஆனா என்ன அதிசயம் தெரியுமா, இந்த லெக்கின்ஸ்குள்ள எப்படி கால் போச்சு, அதுதான் இப்ப அதிசயம். முடியுமா? யாராவது முடியுமா? எதுக்கு சொல்ல வந்தேன்னு மறந்து போயிட்டேன். அந்த அந்த அளவுக்கு என்னை கவனத்தை திசை திருப்பிட்டு போயிடுச்சு. அது மாதிரி பெண்களுக்கான ஒண்ணு வேணாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு அப்படி லேடிஸ் வந்துச்சுன்னா என்ன சொல்றான், தேவதை மாதிரி வாரான். நான் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வரேன், எங்க பெரியத்த சொல்லி என்ன மாட்டாசிபதி டாக்டர் மாதிரி போற, அது மட்டும் தேவதை, நான் மட்டும் மாட்டாசிபதி டாக்டர் ஆமியா, இதுக்காக போய் இவ்வளவு ட்ரெஸ் எடுத்தோம். அது மாதிரி நாங்கள் எது செஞ்சாலும் குறைபாடு. பூந்தோட்டம் பேசுறதுக்கு அவங்க தான் பொருத்தமா இருக்கு, அவங்களுக்கு தான் விழாக்கள் வளகாப்பு. எங்களுக்கு ஏதாவது ஈய காப்பு ஒரு பித்தளை காப்பு ஒண்ணுமே கிடையாது. அதுகளுக்கு மஞ்சள் தண்ணி, எங்களுக்காக கொஞ்சம் தண்ணி சந்தனமா பூசுறாங்க. நம்மளுக்காக சாணியா அதில் பூசுறாங்க, ஆம்பளைக்கு கிடையாது. அப்படி ஆகிப்போச்சு குழப்பம். அது எவ்வளவு பெண் குழப்பம் இருந்தா மகாலட்சுமி வந்திருக்கா, ஏதாவது வீட்டில் மகாலிங்கம் வந்திருக்கான் சொல்றோமா? கிடையாது. அதனால பூந்தோட்டம் பேசுறது அவங்களுக்கு தான் பொருந்தும். நாங்கள் வந்து ரொம்ப இந்த மேடையில் வர்றதுலேருந்து காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து, காலையில் எந்திரிக்கிறப்ப நம்ம நம்ம ஆம்பளை பெட்டில் படுத்திருக்காங்க, கட்டில் படுத்திருக்காங்க, தூக்கம் வரல, நெளிஞ்சிக்கிட்டே இருக்கான். ஏன்னா கட்டிலுக்கு இஎம்ஐ கட்டணும், அதுலேயே தூக்கம் வரல, கட்டிலே கடன். சிலர் இந்த பெருமைக்கு எருமை மேய்ச்ச மாதிரி தான். பத்துக்கு பத்து வீட்டில் ரெண்டு வாஷிங் மிஷின், ரெண்டு கட்டில், ரெண்டு பிரிட்ஜு, எல்லாம் இல்லை ரெண்டு ரெண்டா அடுத்து பார்க்கட்டுமா, எல்லாம் ரெண்டு ரெண்டா வாங்கி போட்டு நைட்டு படுக்க இடம் இல்லாமல் வெளியே தெருவில் படுத்து கிடைக்கும். என்னங்க இடம் இல்லைனே பூரா உள்ள கிடக்கு, இது எதுக்கு உனக்கு தேவையாது? இப்படித்தான் எங்க நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு நம்ம வருமானம் போதும். அடுத்தவன் பார்க்குற மாதிரி வாழ நினைக்கும் போது தான் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு வெளியே போதும்ன்ற மனசு இருக்கு. பாருங்க, ஐநூறுரூவா சைக்கிள். ஏன் நாங்கள் இன்றைய இன்றைய வாழ்க்கை பூந்தோட்டம் வச்சோம்? அன்னைக்கு பூந்தோட்டமாக இருந்துச்சு. வெறும் ஐநூறுரூவா சைக்கிளை அஞ்சு பேர் மகிழ்ச்சியாக போனாங்க. பார்த்தீங்களா? ஐநூறுரூவா சைக்கிளுங்க. மூத்த மையன் இளைமை பின்னாடி, அதுக்கு சம்சாரம், அவர் சம்சாரம் அதான் முக்கியம். கடைசி பிள்ளை தோள்பட்டில் உட்கார வச்சு பாப்கார்ன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஐநூறுரூவா சைக்கிள் அஞ்சு பேர் மகிழ்ச்சியாக போனாங்க. இன்னைக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஒரு டூ வீலர்.
எப்படி கிடக்கு, எதை நட்டுவாக்காளி மாதிரி இப்படி கிடக்கு. இவன் இங்க உட்காந்துட்டு போன் பண்றேன், ஏறிட்டே அடி பின்னாடி அந்த அம்மா ஏறிட்டு ஏறிட்டேங்க வண்டி எடுங்க. மேல ஒரு சிட்டி பஸ்ல பஸ்ஸுக்காரங்க கூட பேசிட்டு வருது மேல உட்காந்து, என்ன நல்லா இருக்கீங்களா அப்படி. இவன் இங்க உட்காந்துருக்கேன் தரைக்குள்ள. அப்படி ஒரு டூ வீலர் வெமா போன கூச்சு நிறுத்துறோம்னு இந்த பிள்ளை சாஞ்சு இன்னொருத்தன் டூ வீலர்ல போகுது. இங்க இருந்தே வைக்கிற என் பொண்டாட்டி மாதிரி இருக்கு, ஏன் லூசு விரட்டி வாயா நான் தான் அப்படின்னு. ஏழு கிலோமீட்டர் போய் ஒய்ப்பறிக்க முடியா அப்படின்னா அந்த ஆள் அதெல்லாம் ஏத்தின ஏத்தேன் ஞாயிற்றுக்கிழமைட்டான். ஞாயிற்றுக்கிழமைக்கு ஏன் பொண்டாட்டி ஏன்டா ஏத்திட்டு போற, ஏ நீயாவது இறங்கி வாடி, பரவாயில்ல நல்லா தான் ஓட்டுறாரு. சின்ன விஷயம் தான். ஐநூறுரூவா சைக்கிளையும் மகிழ்ச்சியா போனான். மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் டூ வீலர் வாங்கி பார்த்தீங்களா? அதுலேயும் டூ வீலரில் பாருங்க, இந்த ரெண்டு இருக்கு எருமை கடா மாதிரி, டேங்க் இருக்கு, டயர் இருக்கு, உட்கார உட்காரவனுக்கு இடத்த காணோம். அவன் தனியாக ஒரு பிளாஸ்டிக் சேரை வச்சு உட்காந்து மேலே போயிட்டு இருக்கான். இதெல்லாம் எங்களுக்கு போராட்டம், இதுதான் விஷயம். ஆனாலும் நீங்கள் ரசித்து பாருங்க. வாழ்க்கையை வந்து எந்த புத்துக்குள் எந்த பாம்பு இருக்குன்னு தேடாங்க, எந்த பூவுக்குள் தேன் இருக்குன்னு செல் தேடுங்க. எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்று தேடுவது ஊனத்தனம், எந்த பூவில் தேன் இருக்கு என்று தேடுவது நாணத்தனம். அது மாதிரி இருக்கிறத ரசிச்சு பழகுங்க. சில பேருக்கு அந்த சன்னல் ஒரு சீட்டு கிடைச்சிருக்கும், உட்காந்து அவ்வளோ அழகாக ரசிக்கிட்டு போயான். ஆஹா, குழந்தைகள் பள்ளிக்கு போகிறத அப்படியே வயல்வெளியில் பார்த்து ரசிச்சு போயான். அவனுக்கு மூணு மணி நேரம் பயணம் கூட முப்பது நிமிஷம் பயணமாக இருக்கும். சிலருக்கு அந்த சன்னல் ஒரு சீட்டு கிடைச்சும் கண்டக்டரே பார்த்துக்கிட்டே போய், என்ன சில்லறை பாக்கி கால் ரூபா இரியா வருவேன், என்ன சில்லறை பாக்கி கால் ரூபா இரியா வர்றேன். மூணு மணி நேரம் நரகமாக போயிடும். நீங்கள் ரசிங்க, அதுதான் வாழ்க்கை பூந்தோட்டம்.